ஏக்கா ஏக்கா கனியக்கா வாக்கா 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 வாக்கா. நான் கூட வந்து நீ கிச்சன்லயே இருந்து கார குழம்பு வச்சுட்டு அப்படியே எவிக்ட் ஆகி போயிடுவேன்னு நினைச்சுக்கிட்டு இருந்தேன். ஆனா தக்க செருப்படிய பாருக்கு கொடுத்து வேற லெவல்ல சம்பவத்தை பண்ணி விட்டுருக்கு நம்மளுடைய கனி அக்கா. என்ன நடந்துச்சு அப்படின்னா, பாரு திவாகர் இவங்கெல்லாம் வந்து லக்ஸரி வீட்டுக்கு போயிட்டாங்க. லக்ஸரி வீட்டுக்கு போனதுக்கு அப்புறம் பாருவுடைய அட்டூழியங்கள் கொஞ்சம் அதிகமாக தான் ஆயிருக்கு. இன்னைக்கு வந்து கிச்சன்ல உக்காந்துக்கிட்டு பாரு வந்து இந்த கிச்சன்ல உட்காரக்கூடாதுன்னு யார் எங்களை சொல்றது, நாங்க எங்க வேணாலும் உக்காருவோம் அப்படின்னு எகத்தலமா பேசியிருக்கு. கிச்சன் நம்ம கனியக்காவுடைய கண்ட்ரோல் ஆச்சே, சும்மா விடுவாங்களா அக்கா? உன்கிட்ட பேசுறது செவுத்துக்கிட்ட பேசுற மாதிரி, நீ போய் இருக்கிற எல்லாருக்கிட்டையும் வம்பிழுத்துக்கிட்டு நீ வந்து என்ன எல்லாரும் கார்னர் பண்றாங்க அப்படின்னு ஒப்பாரி வைக்கிறது தான் உன்னுடைய கேவலமான கேம் பிளேன்னு அக்கா ஒட்டு மொத்தமா விஜே பாருவை எக்ஸ்போஸ் பண்ணி விட்டுருக்கு. If getting செருப்படி is an art, V J Paru is a Picasso of it. தமிழ்ல சொல்றேன், செருப்படி வாங்குவது கலை என்றால் அதில் பாரு என்கிற நபர் பிக்காசோ எனப்படுவார் அப்படிங்கிற ஒரு உயரிய தத்துவத்தை நான் முன் வைக்கிறேன். ஏன்னா பாரு செருப்படி வாங்காத இடமே இல்லை. பிக் பாஸ் வீட்டுக்குள்ள எல்லாருக்கிட்டையும் வாங்கிட்டு இருக்கு. சுபிக்ஷா கிட்ட, இப்ப கனி கிட்ட, விஜய் சேதுபதி கிட்ட, எல்லாருக்கிட்டையும் வாங்க ஆரம்பிச்சிருக்கு. பாரு மேல வந்து மிகப்பெரிய அளவுல ஹேட்டு மக்களுக்கு கிரியேட் ஆக ஆரம்பிச்சிட்டு இருக்கு. ஏன்னா நீ பண்றது எல்லாமே கண்டென்ட்டுக்காக ஃபேக்கா பண்ற அப்படின்றது அப்பட்டமா தெரியுது பாரோ பாரோ. ஆக மொத்தத்துல பாருவை பத்தி பேசாம உன்னால இருக்க முடியாதாடா? பாரு பேச வைக்கிறாங்களே, இந்த மாதிரிலாம் பண்ணா பேசாம என்ன பண்ண முடியும்? இதெல்லாம் வாண்டடா போய் செருப்படி வாங்குறது தானே. திமிருத்தனமா போய் ஏறி உக்காந்துக்கிட்டு இருக்கிற எல்லாரையும் வம்பிழுத்துக்கிட்டு, அப்புறம் கனியக்கா விட்டு லெஃப்ட் ரைட்டு வாங்கி விட்டு விடத்தானே செய்யும். யாரா இருந்தாலும் கோவம் வரதானே செய்யும். கனியக்காவுக்கு சாட்டர்டே எபிசோட்ல கிளாப்ஸ் வந்துருச்சு, இவங்கெல்லாம் என்ன பண்ணாங்கன்னு கை தட்டுறானுங்க அப்படின்னு நிறைய பேர் கேட்டுக்கிட்டு இருந்தாங்க. அவங்களுக்கெல்லாம் தக்க பதிலடி கொடுக்குற மாதிரி நான் இறங்கி செய்வேன்டா அப்படின்னு அக்கா பாருவை செஞ்சு விட்டுருக்கு. பாருவுடைய மூஞ்சியில ஈ ஆடல. என்னடா இந்த கிளி கிளிக்கிறா, அடடா நம்ம ரொம்ப அவமானப்படுறோமே அப்படின்ட்டு பாருனால எதுவும் பேச முடியல. அதாவது ஒருத்தவங்க உங்க கூட சண்டைக்கு வர்றாங்க, கான்வர்சேஷனை வந்து கிரியேட் பண்றாங்கன்னா அந்த கான்வர்சேஷன்ல வின் பண்றதுக்கு உன்னால முடியணும். இல்லாட்டி அந்த சண்டையை நீ கிரியேட் பண்ணவே கூடாது. விஜய் சேதுபதியை வெளுக்கணுங்க. உள்ள வர்றப்ப பெரியார படிச்சிருக்காங்க பாரு, அதனால ரொம்ப ஸ்ட்ராங்கான ஒரு நபரா தான் இருப்பாங்க அப்படின்னு சர்டிபிகேட் கொடுத்தீங்கல்ல விஜய் சேதுபதி, இதுதான் வந்து ஸ்ட்ராங்கான போல்டு உமனா? டெய்லி யாருக்கிட்டையாவது வம்புழுத்து செருப்படி வாங்கிட்டு இருக்கு பாரு. தொடர் செருப்படி மலையில் நனைந்து கொண்டிருக்கக்கூடிய பார்வுக்கு நம்முடைய ஆழ்ந்த அனுதாபங்களை தெரிவித்துக் கொள்ளலாம். பாரு கனியக்கா கிட்ட வாங்கிய செருப்படி பற்றிய கருத்துக்களை மறக்காம கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. நான் பார்த்து படித்து ஒன்னொன்னுத்துக்கும் ரீப்ளை பண்ணுவேன்.